சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே பிரதமரின் மனைவி உயிருடன் எரிப்பு, பதற வைக்கும் காட்சிகள். இந்தியாவில் துணை ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள தமிழன். உக்ரைனில் ஓய்வூதியம் பெற காத்திருந்தவர்களை கொன்று குவித்தது ரஷ்யா, சிதறி கிடக்கும் உடல்கள். குண்டு வெடிப்பிலிருந்து குடும்பத்தை மீட்ட வளர்ப்பு நாய். பிரான்சின் புதிய பிரதமரை அறிவித்தார் ஜனாதிபதி மெக்ரான். கட்டாரை தாக்கிய இஸ்ரேல், ட்ரம்ப் வெளியிடவுள்ள விசேட அறிவிப்பு. போலந்து வான்வெளியில் ரஷ்ய விமானங்கள் ஊடுருவல். உலகின் சக்தி வாய்ந்த டாப் ஐந்து விமானப்படைகள், தாய் நாட்டின் பலத்தை காட்டும் விமானிகள். நேபாள அரசால் சமூக ஊடக தளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை தொடர்ந்து இளைஞர்கள் தலைநகர் காத்மாண்டுவில் திங்கட்கிழமை முதல் பாரிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக நேபாளத்தின் காத்மாண்டு, போகாரா, புட்வால், பைரகாவா, பரத்பூர், இட்டாஹெரி மற்றும் டமாக் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் நேபாள ஜென்சாட் எனப்படும் தலைமுறையினரின் தொடர் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் கலவரமாக வெடித்துள்ளதுடன் அந்த நாடு தீப்பற்றி எரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில் நேபாளத்தில் சட்ட ஒழுங்கை பராமரிக்கும் பொறுப்பை நேற்றிரவு பத்து மணி முதல் ராணுவம் உள்ளிட்ட பாதுகாப்பு படையினர் ஏற்றுக்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதிகரித்து வரும் வன்முறையை கட்டுப்படுத்த இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நேபாள ராணுவம் அறிவித்துள்ளது. இதேவேளை நேபாளத்தில் இளைஞர்களின் போராட்டத்தை தொடர்ந்து பதவி விலகல் செய்துள்ள பிரதமர் கே பி சர்மா ஒலி நாட்டை விட்டு வெளியேறவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கம்யூனிஸ்ட் கட்சியை வழிநடத்தும் எழுபத்தி மூன்று வயதான நான்கு முறை பிரதமரான கே பி ஒலியின் வீடும் தீக்கிரையாக்கப்பட்டது. நாடு முழுவதும் அரசு கட்டடங்கள் மற்றும் அரசியல் தலைவர்களின் வீடுகள் தாக்கப்பட்டுள்ளன. காத்மாண்டுவில் உள்ள உயர் நீதிமன்றத்திற்கும் தீ வைத்துள்ளதுடன் அரசு அலுவலகம், காவல் நிலையங்கள் மற்றும் சாலையில் நிறுத்தப்பட்ட வாகனங்களும் எரிக்கப்பட்டுள்ளன. நேபாள அமைச்சர்களையும் பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் நேபாளத்தின் முன்னாள் பிரதமர் ஜலாநாத் கானலின் மனைவி ராஜலட்சுமி சித்ராகர் நேற்று போராட்டக்காரர்களால் எரித்துக் கொல்லப்பட்டுள்ளார். காத்மாண்டுவில் உள்ள டல்லு பகுதியில் போராட்டக்காரர்களால் அவரை வீட்டில் அடைத்து வைத்து தீயிட்டு எரித்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்போது உயிருடன் வெளியே மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு ராஜலட்சுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்தியாவின் புதிய துணை ஜனாதிபதியாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன் அபார வெற்றி பெற்றுள்ளார். அந்த வகையில் இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக தெரிவான சி பி ராதாகிருஷ்ணன் இன்று பதவியேற்பார் என இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் பதினாறாவது துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் கடந்த ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி பதவி விலகினார். வெற்றிடமான அந்த பதவிக்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணன், எதிர்க்கட்சிகள் அடங்கிய இந்திய கூட்டணியின் வேட்பாளர் சுதர்ஷன் ரெட்டி ஆகிய இருவரும் போட்டியிட்டனர். ராதாகிருஷ்ணன் நானூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதற்கமைய இந்தியாவின் பதினேழாவது துணை ஜனாதிபதியாக சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டார். தமிழகத்தின் திருப்பூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் இருபதாம் தேதி பொன்னுச்சாமி ராதாகிருஷ்ணன் பிறந்தார். வணிக நிர்வாகத்தில் பட்டம் பெற்ற அவர் கல்லூரி காலத்தில் மேசைப்பந்து, கிரிக்கெட், கைப்பந்து மற்றும் ஓட்டப்பந்தயம் என சகல விளையாட்டுகளிலும் சிறந்தவராக விளங்கியுள்ளார். பதினாறு வயதில் ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இணைந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பாரதிய ஜனசங்கத்தின் மாநில செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நெருங்கிய நண்பரான சி பி ராதாகிருஷ்ணன் சிறுவயதில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டவர். உக்ரைனில் ரஷ்யா நடத்திய வான்வழி தாக்குதலில் ஓய்வூதியம் வாங்குவதற்காக காத்திருந்து இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். அந்த நாட்டின் போர் முனைக்கு அருகே உள்ள ஜாரோவா நகரில் இந்த தாக்குதல் செவ்வாய்க்கிழமை நடத்தப்பட்டது. இதுகுறித்து உக்ரைன் உள்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வழிகாட்டு குண்டு மூலம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் எரிந்த மினிவேன் மற்றும் விளையாட்டு திடல் அருகே உடல்கள் சிதறி கிடந்த காணொலியை சமூக ஊடகத்தில் வெளியிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி, ரஷ்யாவின் இந்த தாக்குதல் மிகவும் கொடூரமானது. சாதாரண மக்கள் மீது, அதுவும் அவர்கள் ஓய்வூதியம் வாங்கிக் கொண்டிருக்கும் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று குற்றம் சாட்டினார். உக்ரைனின் டொனெட்ஸ் பிராந்தியத்தை ரஷ்யா தனது பகுதியாக கருதுகிறது. அந்த பிராந்தியத்தில் கணிசமான பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியிருந்தாலும் இன்னும் பல பகுதிகள் உக்ரைன் கட்டுப்பாட்டிலேயே உள்ளன. அவற்றை கைப்பற்றுவதற்காக போர் எல்லையில் ரஷ்யா சுமார் ஒரு லட்சம் படையினரை குவித்து புதிய தாக்குதலுக்கு தயாராகியுள்ளதாக கூறப்படுகிறது. பெரு நாட்டில் வளர்ப்பு நாய் வெடிபொருளை வாயிலேயே கடித்து அணைத்ததால் குடும்பமே உயிர் தப்பிய நிகழ்வு பேசுபொருளாகியுள்ளது. பத்திரிகையாளர் ஒருவரின் வீட்டில் இனம் தெரியாத நபர்கள் வெடிபொருளை வீசியுள்ளனர். இதனை பார்த்த உரிமையாளரின் வளர்ப்பு நாய் தனது உயிரை பணயம் வைத்து வெடிபொருளை வாயிலேயே கடித்து அணைத்தது. நாயின் இந்த செயலால் பத்திரிகையாளரின் குடும்பத்தினர் உயிர் பிழைத்தனர். இது தொடர்பான காணொலி இணையத்தில் வைரலாகியுள்ளது. ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தனது நெருங்கிய கூட்டாளியான செபஸ்டியன் லெகோர்னுவை புதிய பிரெஞ்சு பிரதமராக முன்மொழிந்துள்ளார். முப்பத்தி ஒன்பது வயதான லெகோர்னு அந்த பணியை ஏற்க விருப்பமானவர்களில் ஒருவர். மேலும் அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக ஆயுதப்படை அமைச்சராக பணியாற்றி வருகிறார். உக்ரைனில் ரஷ்யாவின் போருக்கு பிரான்சின் பதிலில் கவனம் செலுத்துகிறார். பிரான்சின் அடுத்த பட்ஜெட்டை ஏற்றுக்கொள்ளும் நோக்கத்துடன் அரசியல் கட்சிகளுடன் கலந்தாலோசிக்கும் பணி அவருக்கு வழங்கப்பட்டுள்ளதாக எலிஷே அரண்மனை ஒரு அறிக்கையை தெரிவித்துள்ளது. இடது மற்றும் தீவிர வலதுசாரி எதிர்ப்பாளர்கள் ஏற்கனவே லெகோர்னுவின் நியமனத்தை கண்டிக்க வரிசையில் நிற்கின்றனர். இது மெக்ரோனின் இரண்டாவது பதவிக்காலத்தில் ஐந்தாவது பிரதமராக செபாஸ்டியன் லெகோர்னு வருவதற்கு வழிவகுத்தது. தெளிவான வழிகாட்டுதலுடன் கூடிய அரசாங்கத்தை கட்டியெழுப்புதல், நமது சுதந்திரத்தையும் நமது வலிமையையும் பாதுகாத்தல், பிரெஞ்சு மக்களுக்கு சேவை செய்தல் மற்றும் நமது நாட்டின் ஒற்றுமைக்காக அரசியல் மற்றும் நிறுவன ஸ்திரத்தன்மையை உறுதி செய்தல் என்ற பொறுப்பு ஜனாதிபதியால் தனக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக லெகோர்னு சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார். கட்டாரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தொடர்பில் நாளை அறிவிப்பு ஒன்றை வெளியிடவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கட்டாரில் உள்ள டோஹோ நகரில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியமை மத்திய கிழக்கில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து கமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. நான் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளின் தலைவர்களை கூட்டி கமாஸின் பயங்கரவாத தலைவர்கள் மீது ஒரு துல்லியமான தாக்குதலை மேற்கொள்ள அனுமதி வழங்கினேன் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். அத்துடன் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் எனவும் நெதன்யாகு வலியுறுத்தியிருந்தார். அதேவேளை அமெரிக்கா இந்த தாக்குதலில் தொடர்புபடவில்லை எனவும் குறித்த தாக்குதல் தொடர்பில் அதிருப்தி அடைவதாகவும் தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் இஸ்ரேலின் இந்த கடுமையான தாக்குதலுக்கு கட்டார் கடும் கண்டனங்களை வெளியிட்டிருந்தது. அத்துடன் இஸ்ரேலின் இந்த மோசமான நடவடிக்கைக்கு எமக்கு பதில் தாக்குதல் நடத்த உரிமை உண்டு எனவும் இருப்பினும் நாங்கள் மத்தியஸ்தம் செய்யவே தீர்மானித்துள்ளோம் எனவும் கட்டார் அறிவித்திருந்தது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் குறித்து ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் அது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவேன் என கூறியுள்ளார். அண்டை நாடான உக்ரைன் மீதான ரஷ்யாவின் வான்வழி தாக்குதலின் மத்தியில் தனது எல்லைக்குள் பறந்து ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக போலந்து ஆயுத படைகளின் செயல்பாட்டு கட்டளை தெரிவித்துள்ளது. உக்ரைனில் உள்ள இலக்குகளை குறிவைத்து ரஷ்யா கூட்டமைப்பு நடத்திய தாக்குதலின் போது எங்கள் வான்வழியை ட்ரோன்கள் என்று மீண்டும் மீண்டும் மீறின என்று போலந்து கட்டளை என்று அதிகாலை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதனால் ஆயுதப்படைகளின் செயல்பாட்டு தளபதியின் வேண்டுகோளின் பேரில் அவை நடுநிலைப்படுத்தப்பட்டதாகவும் சுட்டு வீழ்த்தப்பட்ட இலக்குகளை கண்டறிய நடவடிக்கைகள் நடந்து வருகின்றன என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வான்வழி பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போலந்து மற்றும் நேட்டோ ராணுவ விமானங்கள் அணி திரட்டப்பட்டுள்ளதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. அதன்படி போலந்து மற்றும் நட்பு நாடுகளின் விமானங்கள் எங்கள் வான்வழியில் இயங்குகின்றன. அதே நேரத்தில் தரை அடிப்படையிலான வான் பாதுகாப்பு மற்றும் ரெடார் உளவு அமைப்புகள் மிக உயர்ந்த தயார் நிலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளன என்று செயல்பாட்டு கட்டளை கூறியுள்ளது. அதே நேரம் போலந்து பிரதமர் டொனால்டு டஸ்க் போலந்து வான்வழியில் பல அத்துமீறல்கள் தொடர்பான நடவடிக்கை நடந்து வருகிறது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளார். போலந்து வான்வழியில் பல முறை அத்துமீறல்கள் தொடர்பாக ஒரு நடவடிக்கை நடந்து வருகிறது. ராணுவம் அந்த இடங்களுக்கு எதிராக ஆயுதங்களை பயன்படுத்தியது. நான் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு அமைச்சருடன் தொடர்ந்து தொடர்பில் இருக்கின்றேன். செயல்பாட்டு தளபதியிடமிருந்து எனக்கு நேரடி அறிக்கை கிடைத்தது என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக வார்சாவில் உள்ள அதன் முக்கிய ஷோபின் விமான நிலையம் உட்பட போலந்தில் உள்ள நான்கு விமான நிலையங்கள் ராணுவ நடவடிக்கை காரணமாக மூடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. அமெரிக்க பெடரல் விமான நிர்வாகத்தின் வலைதளத்தில் வெளியிடப்பட்ட அறிவிப்புகளின்படி மூடப்பட்ட மற்ற மூன்று விமான நிலையங்கள் ரெசோவ் ஜசியோன்கா விமான நிலையம், வார்சா மோட்லின் விமான நிலையம் மற்றும் லுப்லின் விமான நிலையம் ஆகும். எனினும் போலந்தின் ராணுவம் விமான நிலைய மூடல்கள் பற்றி குறிப்பிடவில்லை. உலகளவில் குறிப்பிட்ட சில நாடுகளே வான் பாதுகாப்பு மற்றும் விமானப்படை பலத்தில் முன்னணியில் திகழ்கின்றன. இவை தங்களின் தொழில்நுட்ப உச்சநிலை முதல் அதிகபட்ச பணியாளர்கள் எண்ணிக்கை வரை முதன்மை வகிக்கின்றன. அந்த வகையில் உலகளவில் ஐந்து மிகப்பெரிய விமானப்படை நாடுகள் குறித்து இதில் ஆராயப்பட்டுள்ளது. பென்டகனை தலைமையிடமாக கொண்டு அமெரிக்க வான்படை உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விமானப்படையாக உள்ளது. அமெரிக்க விமானப்படை கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பேரை ஒவ்வொரு ஆண்டும் பணியமர்த்துகின்றது. மேலும் ஐயாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் யுஎஸ்ஏபி இயக்குகிறது. அத்துடன் அமெரிக்க விமானப்படையில் மூன்று லட்சத்து முப்பதாயிரம் பணியாளர்கள் மற்றும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் வலுவான ஆதரவை வழங்குகின்றன. ரஷ்யாவிடம் அண்ணளவாக ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் விமானப்படை பணியாளர்கள் உள்ளனர். ரஷ்ய கடற்படையிடம் மட்டும் சுமார் நாலாயிரத்தி இருநூற்றி பதினோரு விமானங்கள் உள்ளன. இவை நாலாயிரம் முதல் ஐயாயிரம் தயார் நிலையில் உள்ள விமானிகளால் இயக்கப்படுகின்றன. ரஷ்யாவின் முக்கிய போர் விமானங்களாக எஸ் யூ ஐம்பத்தி ஏழு, எஸ் ஜு முப்பது மற்றும் எஸ் ஜு முப்பத்தி ஐந்து ஆகியவை இடம்பெற்றுள்ளன. ரஷ்யாவின் முக்கிய போர் விமானங்களாக எஸ் ஜு ஐம்பத்தி ஏழு, எஸ் ஜு முப்பது மற்றும் எஸ் ஜு முப்பத்தி ஐந்து ஆகியவை இடம்பெற்றுள்ளன. சீனாவின் விடுதலை மக்கள் விமானப்படையில் மூவாயிரத்தி முன்னூற்றி நான்கு முதல் மூவாயிரத்தி ஐநூறு விமானங்கள் நாலாயிரம் தயார்நிலை விமானிகளால் இயக்கப்படுகின்றன. சீனா சோவியத் கால கட்டமைப்பில் இருந்து தற்போது உள்நாட்டில் வடிவமைக்கப்பட்டு கடற்படையின் விமான தாங்கி கப்பல் பூஜிஜான் வரை பரிமாணம் அடைந்துள்ளது. இந்திய விமானப்படை ஆசியாவின் சக்தி வாய்ந்த விமானப்படைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரை மூவாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி நான்கு தயார் நிலையில் உள்ள விமானிகள் விமானப்படை விமானங்களை கையாளுகின்றனர். இந்தியாவிடம் ஐஏஎஃப் ஹாக் எம் கே நூற்றி முப்பத்தி இரண்டு, Kiran M K L I A முதல் டிராபேல் எஸ் ஜு முப்பது எம் கே எல் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட தேஜாஸ் மற்றும் ஜாகுவார் போர் விமானங்கள் வரை வரிசை கட்டியுள்ளன. மேலும் இந்தியாவின் எதிர்கால திட்டமாக அமெரிக்காவின் எஃப் இருபத்தி ஒன்று மற்றும் எஸ் ஜு ஐம்பத்தி ஏழு ஆகியவையும் உள்ளன. ஜப்பான் விமானப்படை ஐம்பதாயிரம் பணியாளர்களால் ஆதரிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது விமானங்கள் இயக்க அனளவாக இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு விமானிகள் தயார் நிலையில் உள்ளனர். அமெரிக்காவிற்கு பிறகு ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை உருவாக்கும் இரண்டாவது பெரிய நாடாக ஜப்பான் உள்ளது. ஜப்பானிடம் மிட்சுபிஷி எஃப் பதினைந்து ஜே, மிட்சுபிஷி எஃப் டூ மற்றும் லாக்ஹீட் மார்டின் எஃப் முப்பத்தி ஐந்து ஏ ஆகிய விமானங்கள் உள்ளன. இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகிறது. இது குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூகம் மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.